ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கங்க. ஸோ மார்னிங் ரொம்ப பிஸியாக பரபரப்பாக போயிட்டுருக்கு எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் சாப்பாடு ஊட்டலான்ட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு செவன்த் மந்த் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி சாப்பாடு ஊட்டலான்ட்டு இருக்கேன். ஸோ எனக்குமே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ரைஸ் அவங்களுக்கு ஒத்துக்குமா என்னன்னு தெரியல. ஸோ ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். அதனால் வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு தலைக்கு ஊற்ற ஆள் வராங்க. ஸோ அதனால் தண்ணி பாப்பாவுக்கு தலைக்கு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ பாத்திரம் நிறைய இருக்குது. அந்த பாத்திரத்தெலாம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டு ஸோ பாப்பாவையும் பார்த்துக்கிட்டே, குட்டி பையன் இருக்கான், பெரிய பையன் சாய். ஸோ அவங்களுக்கும் ஏதாவது கொடுக்கணும், டிஃபன் செய்யணும். ஸோ எங்களுக்கு தனியாக செய்யணும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்கு ஒர்க்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் யூடியூப் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நாய் தொல்லை, நரி தொல்லை, பேய் தொல்லை இதெல்லாம் மீறி ஓரளவுக்கு நான் யூடியூப் சேனலை அப்படியே ரன் பண்ணிட்டு வரேன். ஸோ நிறைய பேர் பிடிக்காதவங்களும் இருக்காங்க நான் சேனலை ஸ்டார்ட் பண்ணது. ஸோ நிறைய பேர் எப்போ நான் நிறுத்திடுவேன்னு பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன் நான் எப்படியாவது ரன் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம இதில் ஏதாவது பண்ணணும், நம்ம ட்ரை பண்ணதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணிவிட்டு அதில் நானே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேரம் சரியில்லையா இல்லைன்னு தெரியல, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நான் நரி தொல்லை, பேய் தொல்லை, பிசாசு தொல்லைலாம் ஓரளவுக்கு ஒழிஞ்சதுக்கப்புறம் ஏதோ நான் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும் போது என் ஃபோன் அடிக்கடிக்கு உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில், ஸோ டூ டைம்ஸ் மேலே ஃபோன் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மூணாவது வாட்டியும் ஃபோன் உடஞ்சிருச்சு. ஸோ உடஞ்ச ஃபோனில் தான் இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் கேமரா ஃபுல்லாகவே போயிடுச்சு, எதுவுமே தெரியாது. ஸோ பேக் கேமரா தான் எடுக்க முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா டச் கொஞ்சம் அப்பப்போ ஒர்க் ஆகாமல் போகுது. அது எப்போ மொத்தமாக புஸ்ஸுன்னு போக போகுதுன்னு தெரியல. ஸோ இருக்க வரையும் போட்டுகிட்டே இருக்கலான்ட்டு இதை ஜஸ்ட் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் திடீர்னு ஃபோன் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால் மறுபடியும் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியாமல் போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா திடீர்னு எப்போ ஃபோன் ஒர்க் ஆகாது, எப்போ ஒர்க் ஆக ஒர்க் ஆகுதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா திடீர்னு நல்லாயிருக்கு ஃபோனு, சரி நல்லாயிருக்குன்னு போகணுன்னா அப்போது சம்டைம்ஸ் அது வேலையை காமிச்சிருது. ஏன்னா டச் போனதுனால திடீர் திடீர்னு ஒர்க் ஆகாத மாதிரி இருக்குது, திடீர் திடீர்னு ஒர்க் ஆகாத மாதிரி இருக்குது. ஸோ எப்படியும் நான் சாமான்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேங்க. லாஸ்ட் வீடியோ எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சோ நிறைய யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தெரியல, பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. நான் மட்டும் தான் எப்படி தானான்னு சொல்லிட்டு மற்ற வீடியோலாம் போய் பார்த்தேன். அவங்க எனக்கு சிரிப்பு தான் வருது. அவங்களும் நிறைய சோ யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சோன்ற வார்த்தை நம்ம பேசும்போது நடு பேசும்போது அதுவும் ஃப்ளூயன்ஸை நம்ம ஏதாவது விஷயம் சொல்ல வரும்போது அது நடுவில் அடுத்தடுத்த வார்த்தைக்கு அது தானாக வந்துடுது. நான் மாற்றிக்கணும்னு நினச்சேன் இந்த வாட்டி என்னால். ஆனால் இந்த வாட்டி நிறைய சோ நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மறுபடியும் பேசும்போது அந்த சோன்றதை நான் கொஞ்சம் சொல்கிறத கட் பண்ணிக்க முயற்சி பண்ணுறேன்.
அதனால் ஸோ பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாட்டி வந்துட்டாங்க, தலைக்கு ஊற்றுற பாட்டி. அவங்களுக்கு தலைக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டலான் இருக்கேன். பாப்பாவுக்கு புது குக்கர் வாங்கியிருந்தேன், அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை ஃபஸ்ட் டைம் அந்த பாக்ஸ் வந்து எடுத்தேன். அந்த குக்கர் எப்படி இருக்குது சொல்லுங்கள். குட்டி குக்கர் ஏற்கனவே கொஞ்சம் என்கிட்ட பெருசு இருக்குது, மூணு லிட்டர். ஸோ பாப்பாவுக்கு அது குட்டியாக வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஃபஸ்ட் பாப்பாக்கே வாங்கணும்னு ஆசை. அதனால் இந்த பாப்பாவுக்கு நான் வாங்கிட்டேன். ஸோ அதனால் அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரைஸ் போடலான் இருக்கேன் நான். அவங்களுக்கு தனியாக செஞ்சுக்கலாம், மற்ற இது கூட செஞ்சோன்னா நமக்கு அதை எடுத்து வைக்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்கும். அவனுக்கும் தனியாக எடுத்து வச்சுட்டா எனக்கு அது ஈஸியாக இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. அதனால் வாங்கினேன் நான். பார்க்கவே குட்டியாக க்யூட்டாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் குட்டியாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பரவாயில்ல, இது கொஞ்சம் குட்டி ஓகே தான். அவங்க தண்ணி வேலை வந்து அதையே பார்த்துட்ருக்காங்க. பார்த்துக்க எங்கள் அத்தை வந்திருக்காங்க பாப்பா பார்த்துக்க. இருந்தாலும் அவங்க என்கிட்ட வரணும்னு அழுததுனால நான் தூக்கி வச்சுருக்கேன். இல்லைன்னா அவங்ககிட்ட தான் கொடுத்து வச்சுருவேன். பெரிய பையன் குறுக்க குறுக்கில் வந்து ஏதாவது கிராஸ் கொஷின் கேட்டுகிட்டே இருக்கான். ஸோ இவங்களுக்கு இப்போ குளிக்க வச்சுட்டு அடுத்தது அவங்களுக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஸோ என்ன காலையில் பரபரப்பாக போயிட்டுருக்க சொல்லிட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, பாப்பாவுக்கு ஒரு லெவன் தேர்ட்டிக்கெலாம் ஊட்டிடலான் இருக்கேன். ஏன்னா சாப்பாடு செரிக்கணும் இல்லையா, அதனால். ஸோ நாங்கள் யாருமே இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ பையனுக்கு மட்டும் காலையில் தோசை கொஞ்சமாக ஊட்டி விட்டுட்டேன். ஸோ எங் எனக்கு வந்து வேலை கரெக்டாக இருக்குது. அதனால் நான் என்ன செய்யலை, சாப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சாப்பிட டைம் இல்லை. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏற்கனவே சாப்பாடு வெந்துருந்துச்சு. அதில் கொஞ்சமாக சாப் இன்னும் அரை வேக்காடு தான் அதை ஆஃப் பண்ணியிருக்கேன். வேலை இருக்குது, தண்ணி வைக்கிற வேலைன்ட்டு. ஸோ அதில் கொஞ்சம் சாப்பாடும் கொஞ்சம் பருப்பு, சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு விசில் வச்சாச்சு. ஸோ மேக்ஸிமம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பூண்டு பெருங்காயம் கம்பல்சரி சேர்க்கணும். அப்போ தான் பாப்பாங்களுக்கு செரி செரிக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஃபுட்டு கொஞ்சம் நல் உடம்புக்கு ஏற்றுக்கும். ஸோ அந்த பருப்புலாம் போடுறதுனால அந்த கேஸ் ஸ்டெப்பெல்லாம் பாப்பாவுக்கு வராது. அதனால தான் அதை சேர்க்குறோம் நம்ம. ஸோ அதனால் அதை நான் அதை மஸ்ட்டாக வச்சுக்கிட்டேன். இது சாப்பிடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படின்னு பார்க்கலாம், சாப்பிட்றாங்களா இல்லையான்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு மதர் மில்க்லேருந்து சடனாக இதுக்கு மாறும்போது கொஞ்சம் சர்லாக் ஆல்ரெடி ஊட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் சர்லாக்குமே பார்த்தீங்கன்னா வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. மோஸ்ட்லி மதர் மில்க் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இருந்தாலும் சர்லாக் நான் எப்போயாவது கொடுப்பேன் நான். ஏன்னா செவன்த் மந்த்துக்கு அப்புறம் மதர் மில்க் மட்டுமே அவங்களுக்கு பத்தாது. அதனால் சாப்பாடு சரியாக வேகலை. அதனால் இன்னொரு விசில் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் விசில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது புது குக்கரு. நம்ம நான் வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கர் மாதிரி இல்லை இது. சரியாக மூட மாட்டேங்குது. ஆல்ரெடி ஏற்கனவே மூடி பார்த்ததை ரொம்பவே கஷ்டப்பட்டு மூடினேன். இதுக்கு ஒரு டெக்னிக் வச்சு தான் மூட வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சு.
குட்டி பாப்பா குளிச்சாச்சு, பெரியவனுக்கு தண்ணி வச்சுருக்கேன் இதை. ஸோ அவங்களுக்கும் நம்ம தலைக்கு ஊற்றிடலாம். பெரிய குட்டி பாப்பாவுக்கு வந்து பாட்டி ஒருத்தவங்க வருவாங்க, பெரியவனுக்கு நானே தலைக்கு ஊற்றிடுவேன். ஸோ அடுத்து சாப்பாடு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த busy morning இல் தண்ணி குடிக்க கூட டைம் இல்லைங்க. அவனுக்கு ஆற்றி வச்ச தண்ணியில் கொஞ்சம் எடுத்து நான் குடிச்சிட்டேன். கிச்சன்லேயே ஒரு பக்கமே எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்க. ஸோ நான் செல்ஃபி ஸ்டாண்டில் ஒரு ஃபோனை செட் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நான் மறுபடியும் அங்கே போய் செட் பண்ணணும், மறுபடியும் இங்கே வந்து வைக்கணும்னா அது வேலைக்காகாது. ஏன்னா பாப்பா விட்டுட்டு இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கொஷின் மார்க் வரும். ஸோ எப்படியும் எனக்கு ஒரு வேலை முடிஞ்சது. எங்கள் அத்தை எனக்கு கீரை கிள்ளி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த கீரையை நான் கழுவி வச்சுட்டு ஸோ நம்ம அடுத்தடுத்துக்கு வேலைக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான் சொல்லிட்டு நான் என் மைண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ப்ரிப்பேர்டாக தான் கிச்சனுக்குள்ளே வருவேன். ஸோ இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் அது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் எனக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கான இடமே இங்கே கிடைக்காது. So back to back to work இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ ப்ரிப்பேர்டாக தான் உள்ளே வருவேன். ஆனால் கிச்சன்லேருந்து வெளியே போக எனக்கு டைமே கிடைக்காது. அது என்ன தான் தெரியல, கிச்சன் உள்ளேயே மூழ்கி இருக்க மாதிரி ஆகிடும் எனக்கு. என் மைண்ட் ஃபுல்லாக கிச்சன் தான் இருக்கும். இந்த வெளி உலகமே பார்க்காத கிளி மாட்டிக்கிட்ட மாதிரி தான் நான் உள்ளே இருக்கேன். பார்த்தீங்கன்னா எப்போவுமே அடுத்தது என்ன பண்ணலாம் கிச்சனில், அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், ஸோ அதையே தான் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஸோ நானும் வெளியே வந்து ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்கார நினைப்ப முடியாது. அப்படியே வந்தாலும் அடுத்த செகண்டே மறுபடியும் கிச்சனுக்குள்ளே ஓடியாந்துடுவேன். ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பெண்களுக்கே இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. இதை நான் மட்டும் எனக்காக எனக்கு தான் நடக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ முக்கால்வாசி பெண்களுக்கு இதுதான் வாழ்க்கையாகவே போயிட்டுருக்கு. என்ன தான் வேலைக்கு போகணும் வெளியே போகணும்னு நினச்சாலும் அவங்களுமே வந்து கடைசியில் இந்த கிச்சனில் தான் நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு வேலை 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 வேலை, இங்கே வெளியே வேலைக்கு போனாலும் கொஞ்சம் மைண்ட் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த கிச்சன் உள்ளே இருக்கிறது வந்து என்னவோ ஒரு மாதிரி அடைச்சி வச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. நானும் ஸோ என்னைக்காவது ஒரு நாள் இதை மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கேன். என்றைக்கு மாறும்னு தெரியல. கிச்சனில் நம்ம வந்து நம்ம என்ன நம்ம க நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம வீட்டுக்காரருக்காக நம்ம விருப்பப்பட்டு இதெல்லாம் செஞ்சாலும் நமக்கும் ஒன்று ஒரு மைண்டு நமக்கும் ஒன்று இருக்குது இல்லையா, மனசு இருக்குது இல்லையா, நமக்கும் இது கொஞ்சம் நான் ரிலாக்ஸாக இருக்கணும், கொஞ்சம் வெளியே போகணும், வெளி உலகத்தை பார்க்கணுன்ட்டு. ஸோ சண்டே எப்போவாது எங்கள் வீட்டுக்காரர் வெளியே கூட்டிகிட்டு போனாவே எனக்கு அப்படியே நான் அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவேன். எதுவுமே அந்த கூண்டுக்குள்ளேருந்து கிளி பறந்து போகிற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் எனக்கு. ஸோ குட்டி பாப்பா ப குளிச்சாச்சு, அவங்களுக்கு சாப்பாடு விட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ அவங்களுக்கு மிக்சியில் தான் சாப்பாடு அரைக்கலான்ட்டு இருக்கேன்.
என் பையன் லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி சேட்டை பண்ணிகிட்ருக்கான், சேட்டைக்காரன் அவன். ஸோ அடுத்து லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷனை இப்போயே உலர்த்திட்டு இருக்கும் போதே இப்படி பண்ணிடலான்ட்டு. ஸோ பாப்பாக்கும் சாப்பாடு ஆடணும். ஸோ அந்த கேப்பை கூட நான் டைம் விடாமல் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சின்ன சின்னதாக லன்ச் ப்ரிப்ரேஷன் முடித்து வச்சுட்டா லன்ச் பண்ணும் போது எனக்கு அது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக லஞ்சுக்கான வேலையை இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு இது பிடிக்கும்னு தெரியல, ஏன்னா என் வீடியோ ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதை வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். நானாக பண்ணுறதுனால இப்படி இருக்கும். ஸோ கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. பாப்பாவுக்கு ஃபுட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் ஊட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்படியே சாமி வேண்டிட்டு பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம இன்னொரு வீடியோ பார்க்கலாம். ஸோ பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுற வேலை வந்துருச்சு எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாப்பா மூஞ்சி சரியில்லை, மாறுது, என்னமே என் வாயில் வச்சுட்டாங்கடா அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதை நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Take care all of you. Bye.